Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Gururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையிலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்த பெருமக்களே, நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே அமர்ந்திருந்து அரசாட்சி புரியும் எல்லாம் வல்ல எம்பெருமான், கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், ராமகிருஷ்ண அவதாரம், ஈஸ்வர அம்சம் பகவான் நாளுக்கு நாள் அவருடைய கருணையை மிக பெரியதாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பக்தர், அவர் தமிழகத்திலே வேறொரு வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர், ஒரு பகவானுடைய மிகப்பெரிய பக்தர். பகவான் என்ன டேட்ல என்ன தேதியில என்ன சொன்னார் அப்படிங்கிறத தெளிவா சொல்லுவார். யார் யார் பகவானை பத்தி என்னென்ன எழுதியிருக்காங்க, அந்தந்த எழுத்துக்கள்ல பகவானை பத்தி என்ன சொல்லியிருக்குங்கிறதெல்லாம் அவ்வளவு அழகா சொல்லுவார். அவ்வளவு பகவான் மேல பயங்கர பக்தி. ஆனா ஒரு எளிய குடும்பத்திலே, கொஞ்சம் துன்பப்படுகிற ஒரு குடும்பத்துல அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். இளைஞர், திருமணமாகாத இளைஞர். அவரு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்றாம் தேதி பகவானுடைய ஜெயந்தி விழாவுக்கு பாவம் ஒரு நூறு ரூபா அவர் காணிக்கை அனுப்பி வச்சிருந்தார். சுவாமி, இதை எப்படியா நீங்க ஏத்துக்கணும், பகவானுக்குடைய ஜெயந்தி விழாக்கு என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சிருந்தார். அப்புறம் அடியன்ட்ட பல விஷயங்களாக பேசுவார், பிரார்த்தனைக்காக பேசுவார். அவங்க தெரிஞ்ச ஒரு அம்மாவுடைய குழந்தை, அந்த குழந்தை ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் டாக்டர்ஸ்லாம் கைவிட்ட நிலையில அடியனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சுவாமிஜி எப்படியா கொஞ்சம் ப்ரேயர் பண்ணணும்னு. ஐசியூவில் இருந்த குழந்தை நாம் ப்ரேயர் பண்ணி இரண்டே நாட்கள்ல ஐசியூலேருந்து வெளியே வந்து அந்த குழந்தை நல்லபடியாக பொழைச்சிக்கிட்டு அதுக்கு நன்றி சொன்னார். அப்புறம் சுவாமி எனக்கு எப்படியா ஒரு வேலை வா வேணும், அந்த வேலைக்காக எப்படியா கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கன்னாரு. வேலைக்காக நாம பிரார்த்தனை பண்ணோம். அவருக்கு இந்தியாவுடைய ஒரு மாபெரிய ஒரு மிகப்பெரிய துறையிலே அவருக்கு வேலை கிடைச்சது. Silence, listen to listen to வேலை கிடைச்சது. ஆனால் அவருக்கு அதில் ஒரு பெரிய திருப்தி இல்லை. அப்புறம் திரும்பவும் சொன்னார், சுவாமி எனக்கு ஏதாவது நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்ல நமக்கு ஒரு வேலை கிடைச்சா கொள்ளலாம் அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம் அப்படின்னு.
திடீர்னு ஒரு நாள் எனக்கு காலையில் என்னுடைய ஜிபேல ஒரு மிகப்பெரிய தொகை ஒன்று கிரெடிட் ஆச்சு. இப்போ நான் நினச்சேன், நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு பேஷண்ட்டு இந்த ஜிபே பண்ணிருக்கு போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா இவ்வளோ பெரிய தொகை பேஷண்ட்ஸ் தான் நமக்கு அனுப்பும். அப்போது திடீர்னு அந்த பக்தர்கிட்ட வந்து கால் வந்தது. அடுத்ததாக கால் வந்தோடனே நான் அவருடைய பேரை சொல்லி, என்ன தம்பி எப்படி இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு. சாமி, நான் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்தில் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லவே இல்லையப்பா அப்படின்னு. இல்லை சாமி, நான் சொல்கிறதுக்காக தான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் போட்டு கூப்பிடலாமான்னு பர்மிஷன் கேட்டேன். நீங்கள் பதில் சொல்லாதனால நீங்கள் உள்ள பிஸியாக இருக்கீங்க போல நினச்சி நான் உங்களை கூப்பிடல. பொதுவாகவே அவர் என்ன கூப்பிடணும்னா மெசேஜ்லாம் அனுப்பி பர்மிஷன் கேட்டு தான் கூப்பிடுவார், திடீர்னு கால் பண்ண மாட்டார். நீங்கள் ஒரு பிஸியாக இருந்தனால உங்கள்கிட்ட பேச முடியல சாமி, எனக்கு ஒரு நல்ல துறையில் வேலை கிடைச்சிட்டு, நல்ல துறையில வேலை கிடைச்சா முதல் மாச சம்பளத்தை பகவானுக்குன்னு கொடுத்துறதுன்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். அதே போல நான் முதல் மாச சம்பளத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னார். நான் சொன்னேன், எதுக்குப்பா இது, நீங்களே வச்சிருந்துருக்கலாமே, இது எதுக்குங்க நமக்கு அப்படின்னு. இல்லை சாமி, நான் முதல் மாச சம்பளத்தை பகவானுக்கு தான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனா இந்த சம்பளம் வந்த உடனே எங்க கொடுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு சந்தேகம் வந்தது எனக்கு. அதாவது தமிழகத்துல மிகப்பெரிய ஆலயங்கள்லாம் இருக்கு இல்லையா, கன்னியாகுமரி பக்கத்துல ஒண்ணு இருக்கு, திருவண்ணாமலையில இருக்கு, மதுரையில இருக்கு, திருச்சியில இருக்கு, சென்னையில நிறைய இருக்கு. அப்படி ஒரு பத்து யோகிராம் சுரத்குமார் சென்டர்களுடைய பேரை குறிப்பிட்டு பகவான்கிட்ட நான் கேட்டேன், இந்த பத்து சென்டர்ல எதுக்கு கொடுக்கலாம் இந்த காணிக்கை அப்படின்னு நான் கேட்டப்போ, எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமார் நாகர்கோயில் சரக்கல்விளையில இருக்கிற யோகி ராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் கொடுப்பான்னு சொல்லி எனக்கு உத்தரவு தந்திருக்காரு, அதனால உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னாரு. பகவான் யோகி ராம் சுரத்குமாரை மனதார வழிபடக்கூடிய யாரையும் அவர் கைவிட்டதே இல்லை. அதே போல நம்முடைய யோகி ராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு பல நாட்களாக வந்து கொண்டே இருக்கிற திருமதி உஷா, அவங்களுடைய மகளுக்கு ஏற்கனவே பகவான் கொஞ்சம் கருணை காட்டிட்டார். அந்த பொண்ணு இப்போ சந்தோஷமா இருக்கு, வீட்லயே அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுடைய மகன் கண்ணன் அப்படின்னு ஒரு பையன் இங்க வந்திருந்தான் ரெண்டு நாள். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா? வந்து பகவானுக்கு பாத பூஜைகள்லாம் பண்ணாப்புல, ரெண்டு நாள் வந்து பண்ணாப்புல. அப்போ உஷாவோட ஒரே ஒரு பிரார்த்தனை என்னவா இருந்ததுன்னா, அவனுக்கு வெளிநாட்டுல ஒரு நல்ல ஒரு உத்தியோகமா கிடைக்கணும், கை நிறைய நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கிற ஒரு உத்தியோகமா கிடைக்கணும், பையன் ரொம்ப சிரமப்படுறான் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நாம சொன்னோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக பகவான் யோகிராம் சுரத்குமார் உனக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கை நிறைய ஊதியமும் தருவார் அப்படின்னு சொல்லி பகவானுடைய ஒரு திருப்படத்தை அவனுக்கு கொடுத்து, நீ வெளிநாட்டுக்கு போச்சுல இது கூடவே வச்சுக்கோ, பகவான் உனக்கு ஒரு குறையும் தரமாட்டார், எல்லாம் நல்ல விதமா நடத்துவார்னு சொல்லி அவனுக்கு அருளாசி வழங்கி அனுப்பிவிட்டோம். போய் சேர்ந்த ஒரு பத்து நாள்லேயே உஷா வந்து, சாமி நீங்க சொன்ன மாதிரி என் மகன் கண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை கிடைச்சிட்டு, கை நிறைய ஊதியம், இன்னும் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்தா சேலரி சம்பளம் லட்சங்களை தொடும் அப்படிங்கிற ஒரு இதை தந்திருக்காங்க. உஷாவுக்கு நாம இப்பவும் சொல்லிக்கிறது, கண்ணனுடைய வளர்ச்சி இதோட நிற்காது, இன்னும் வளரும், இன்னும் மேல மேல அவனுடைய வேலை வாய்ப்பும் ஊதியமும் இன்னும் மேல போகும். அதையும் பகவான் செய்வார். அதுபோல உங்களுடைய திரு இல்லத்திலே உங்களுடைய மகள் தன்னுடைய கணவனோடு இணைந்து இன்னும் உனக்கு பேர பையன் பேர பிள்ளைகள் நிறைய வர வேண்டியிருக்கு, இன்னும் நிறைய உனக்கு இருக்கு இன்னும். அதனால எல்லாம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் கருணை புரிந்து உங்களுக்கு அருள்வார். நிறைய பக்தர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு கடிதம், கலியுக கடவுள் கண்கண்ட தெய்வம் யோகி ராம்சுரத்குமார் பகவானின் புகழ் பாடுவதே பணியாய் கொண்ட திரு எம் சி சிவகுமார் ஐயா அவர்களுக்கு தங்கள் திருவடிகளுக்கு கோடி வணக்கங்கள். தங்கள் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலில் பலர் பக்தர்களின் வேண்டுதல்களை நீங்கள் பகவானிடம் வேண்டி நிறைவேற்றி தந்துள்ளீர்கள். ஐயா, தயவு செய்து என் மகன் வசந்த பிரபு, அவனுக்கு ரோஹிணி நட்சத்திரம் நினைக்கிறேன், திருமணம் செய்ய தீவிரமாக நாங்கள் நாமம் சொல்லி முயற்சிக்கிறோம், நடக்கவே இல்லை. நீங்கள் பகவானுடைய பாதத்திலே அவனுக்காக பிரார்த்தித்தால் நூறு சதவீதம் என்னுடைய மகனுக்கு திருமணம் விரைவாக நடக்கும் சொல்லி திரு ஞானசேகரன் அவர்கள் கடலூர் மாவட்டத்திலிருந்து கடிதம் எழுதியிருக்காங்க. திரு ஞானசேகரன் ஐயா அவர்களுக்கு நாம சொல்லிக்கிறது, உங்க மகனுக்கு திருமணம் முடிஞ்சாச்சு நீங்க நினைச்சுக்கணும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த நாகர்கோவில் சரக்கல் உள்ள யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே ஏதோ ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவதற்காக, இந்த பிரபஞ்சத்திலே ஏதோ ஒரு மாபெரும் பணியை செய்வதற்காக வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் எனக்காகவோ இங்க இருக்கிற கொஞ்சம் பேருக்காகவோ இல்லை. கண்டிப்பாக கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்திலிருந்து எழுதியிருக்கக்கூடிய திரு ஞானசேகரன் ஐயா அவர்களுடைய திரு இல்லத்திலே கூடிய சீக்கிரம் அவருடைய மகனுக்கு திருமணம் முடிந்து, இப்போ உஷாக்கு சொன்ன மாதிரி திரு ஞானசேகரன் ஐயாவுக்கு பேர குழந்தைகள்லாம் பிறந்து சந்தோஷமாக கூடிய விரைவில் உங்கள் திரு இல்லத்திலே நன்மைகள் நடக்கும் என்பதை நாம் இந்த நேரத்தில் பகவான் யோகி ராம்சுரத்குமாரை வணங்கி பிரார்த்தித்து தங்களுக்கு உறுதியளிக்கிறோம். பொதுவாகவே இந்த யோகி ராம்சுரத்குமார் இந்த நாமத்துல மகிமைகள் நிறைய இருக்கு. நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்றதுதான்.
பொதுவா ராமா அப்படிங்கிற இரண்டு எழுத்துல இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத மகிமைகள், எந்த நாமத்திலும் இல்லாத மகிமைகள் இந்த ராமா அப்படிங்கிற ராம அப்படிங்கிற இரண்டு எழுத்துல நிறைந்திருக்கு. ஏன் ஏன் ராம அவதாரம் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் உள்ள தர்மத்தின் மொத்த அவதாரம். நான் சொல்ற புரியுதா? இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலே நிறைந்து இருக்கக்கூடிய தர்மம் இருக்கு இல்லையா? தர்மம் தர்மம் தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியாதா? தர்மம்னா பிச்சை எடுக்கிறது இல்லை. தர்மம் தர்மம்னா நன்மை, நல்லது செய்யறது, உண்மையை பேசுறது. இந்த தர்மம், தர்மத்திற்கு கட்டுப்பட்டு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த ஒட்டுமொத்த தர்மத்தின் ஒட்டுமொத்த அவதாரம் தான் ராமபிரான். ஏன்னா நீங்க ஒரு ராமபிரானுடைய வாழ்க்கையில ஒரு தாய்க்கு மகன் எப்படி இருக்கணும், ஒரு தந்தைக்கு மகன் எப்படி இருக்கணும், ஒரு சித்திக்கு ஒரு மகன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவிக்கு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு தம்பிகளுக்கு ஒரு அண்ணன் எப்படி இருக்கணும், ஒரு குருவுக்கு ஒரு சீடன் எப்படி இருக்கணும், ஒரு எதிரிக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இலக்கணமாக அவதரித்தவர் தான் எம்பெருமான் ராமபிரான். நீங்க அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எதுக்குமே அவர் தான் ஒரு இலக்கணம். நட்புக்கா இலக்கணம். தகப்பன் அதாவது காட்டுல போய் அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கச்சுல பரதன் ஓடி போறான். பரதன் ஓடி போய், அண்ணா மன்னிச்சிரு, உன்னை காட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, ஆனா இப்ப அப்பா அம்மா மனம் திருந்திட்டாங்க, சித்தி மனம் திருந்தி அப்பாட்ட நான் என்னுடைய வரத்தை திருப்பி எடுத்துக்கிறேன், ராமன் காட்டுக்கு போக வேண்டாம், அவரை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பரதன் வான்னா நீ திருப்பி வந்துரு, அம்மா சொன்ன கேட்ட வரத்தை திருப்பி வாங்கிட்டாங்க வான்னு சொன்னான். நான் மட்டும் என்ன செய்வோம், எப்பா உடனே மூட்டையெல்லாம் கேட்டு சந்தோஷம், நல்ல வேலை கூப்பிட்டப்பா, ரொம்ப உள்ள போகல, சீக்கிரம் சீக்கிரம் பத்து நாள் எனக்கு நடக்க முடியல, சீக்கிரம் போகண்டே வா, வண்டி எடு வண்டி எடு போன்றோம். ஆனா ராமன் சொல்றாரு, யார் சொன்னா அப்படின்னு கேட்டார். சித்தி வரம் கேட்ட சித்தியே இப்ப வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவன் சொன்னான், ராமன், என் தந்தை சொல்லலையே, தசரதன் சொன்னாரா? சொல்லலையே. அப்போ என் தந்தை சொல்லாம நான் எப்படி வர்றது? எவ்வளவு பெரிய தந்தை! அதான் சொல்லு, தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிற இலக்கணத்துக்கு வாழ்ந்தவர் ராமபிரான். ஒரு தந்தைக்கு மகன் எப்படி இருக்கணும், தம்பிகளுக்கு அண்ணன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக, உதாரண புருஷராக வாழ்ந்தவர் கொரியர் வாங்கிட்டு ராமபிரான். அப்போ இந்த ராமன் என்பவன் ஒட்டுமொத்த தர்மத்தின் ஒட்டுமொத்த அவதாரம் தான் ராமபிரான். இந்த ராமா அப்படிங்கிற எழுத்துல ரா அப்படின்னா நாராயண மந்திரம். அது ராக்கு இலக்கணம் நாராயண மந்திரம். அது வந்து அந்தாட்சாரம். ராங்கிறது அந்தாட்சாரம். மா அப்படின்னா என்ன? மாங்கிறது நமசிவாய. அது வந்து பஞ்சாட்சரம். அது வந்து ராமா நாராயண நமசிவாய இரண்டும் இணைந்தது ராமா என்கிற ராக்கு ராக்கு இலக்கணம் அந்தாட்சாரம், மாக்கு இலக்கணம் பஞ்சாட்சாரம். இந்த மாதிரி ஒரு ஆன்ம சக்தி நிறைந்த ஒரு பெயர் தான் ராமாங்கிற பெயர். அப்ப அந்த ராமா அப்படிங்கிறது என்னது? இந்த ராமாவை நீங்க திருப்பி போட்டீங்கன்னா மரா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா மரித்தல் அப்படின்னு அர்த்தம். மரிக்கிறதுனா என்னது? நாம மரிக்கிறதா? நமக்குள்ள இருக்கக்கூடிய தீமைகள், கர்ம வினைகள், பாவங்கள் எல்லாமே மரிக்கிறது. அதான் மரா. இதனுடைய அர்த்தம் மரா. இந்த ராமாங்கிற எழுத்து என்ன அர்த்தம்னா தர்மம் வாழ்க. இப்ப ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதுறீங்கன்னா ராமனுக்கு ஜெயம்னா தர்மம் ஜெயிக்கட்டும், தர்மம் ஜெயிக்கட்டும், தர்மம் ஜெயிக்கட்டும். நீங்க அப்படி சொல்லிட்டே இருக்க சில தர்மம் ஜெயிக்கும். அதாவது நாம எல்லாம் ராமனுடைய ஒரு அம்சம் தான். சிறுமியர் எல்லாம் தேவியின் அம்சம், சிறுவர்கள் எல்லாம் ராமன். சொல்லு, சமயப்படுகிற டீச்சர் சொல்லு, சிறுமியர் எல்லாம் தேவியின் அம்சம், சிறுவர்கள் எல்லாம் ராமனே. ஆனா நம்ம எல்லாம் என்ன ராமன்? என்ன ராமன்? சாப்பாட்டு ராமன். என்ன ராமன்? சாப்பாட்டு ராமன். நம்ம அந்த ராமன் இல்லை. சாப்பாட்டு ராமனா இருக்கிறதுலே தப்பு இல்லை. சாப்பாட்டு ராமனா இருக்கிறது தப்பு இல்லை. ஆனா சாப்பாட்டு ராமனாவே இருக்கிறதா தப்பு. புரியுதுல்ல? சாப்பாட்டு ராமனாவே இருக்கிறதா தப்பு. அப்போ சாப்பாட்டு ராமன் நிலையிலிருந்து நாம உயரணும். அதாவது ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறதா எழுத சொல்லியிருக்கு. வேற நமச்சிவாய ஜெயம், முருகனுக்கு ஜெயம், விநாயகருக்கு ஜெயம் எல்லாம் கிடையாது. ஸ்ரீராமனுக்கு மட்டும்தான் ஜெயம். ஏன்னா அது தர்மத்தின் அவதாரம், தர்மத்தின் ஒட்டுமொத்த அவதாரம். அதாவது மாரீசன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாரீசன், மாரீசன் யாரு?
ராம ராமருக்கு மாமனா வந்தவர்.
மாரீசன் ஆ மானா வந்தவர்.
மானா ராமருக்கு மானா.
ஆ. இந்த மாரி மாரீசன் வந்து முத முதல்ல அவன் எங்க ராமனை சந்திக்கிறான்னா விஸ்வாமித்திர முனிவருடைய தவத்துல போய் தொல்லை பண்ணிட்டு இருக்கிறான் மாரீசன். அப்போ விஸ்வாமித்திரருக்கு யாகம் பண்ண முடியல, தவம் பண்ண முடியல. மாரீசன் வந்து ஒரே தொல்லை. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னு விஸ்வாமித்திரர் நினைக்கிறார். கடவுள் எப்பவுமே இப்படித்தான் விளையாடுவார் உங்ககிட்ட. விஸ்வாமித்திரர் காட்டுல இந்த மாரீசனுடைய தொல்லை தாங்காம அவர் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறச்ச, அயோத்தியில அரண்மனையில அப்பா அயோத்தியில அரண்மனையில தசரதன் கவலையோட இருக்கிறார். என்ன கவலையில இருக்கிறாரு? காட்டுக்குள்ள விஸ்வாமித்திரரு தன்னுடைய தவத்துக்கு இடைஞ்சலா இருக்கிறே, அரக்கர்கள்லாம் இடைஞ்சல் பண்றாங்களேன்னு கவலையில இருக்கிறார். அதே நேரத்துல நாட்டுக்குள்ள அயோத்தியில ராமனுடைய அப்பா தசரதன் கவலையில இருக்கிறார். அவர் என்ன கவலையில இருக்கிறார்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்ப கல்யாணம் பண்றது, நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண முடியலையேன்னு கவலையில இருக்கிறார். ஏன் ராமனுக்கு நாற்பது வயசு நாற்பது வயசு ஆகி போச்சா? ராமனுக்கு நாற்பது வயசு, லக்ஷ்மணனுக்கு முப்பத்தஞ்சு வயசா இல்லை. பாலகர்கள் அவங்க. ராமன் சின்ன பையன், லக்ஷ்மணனுக்கு அடுத்து சின்ன பையன். அப்ப ஏன் ஒரு தந்தைக்கு கவலை? எதனால? அவருக்கு ஒரு கவலை இருக்கு தசரதனுக்கு. நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இந்த அயோத்தி மக்களுக்கு பிடித்த மாதிரியும் ஒரு நல்ல மருமகள் வரணுமேன்னு தசரதன் கவலையில் இருக்கிறார். சின்ன குழந்தைகளை பார்த்து இந்த பாரம்பரியத்தை காப்பாத்துறதுக்கு இந்த ஒரு அரண்மனைக்கு ஒரு கலாச்சாரம் மிக்க ஒரு நல்ல மருமகள் வரணுமேன்னு ஒரு கவலையில் இருக்கிறார். அந்த நேரம் தான் விஸ்வாமித்திரர் வந்து, தசரதா உன் மகன் ராமனை எனக்கு காவலுக்கு நான் காட்டுக்கு கூட்டிட்டு போறேங்கிறார். பெத்த மனம் பித்து அழுது, என்ன சுவாமி சின்ன பையன் அவன், அவனை போய் காவலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, நான் வரேன் சாமி, என்னுடைய படைகள் மொத்தத்தையும் நான் கொண்டு வரேன், என்னுடைய குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன், அவங்களோட அந்த குழந்தை. அவர் சொன்னார், எனக்கு எந்த படையும் வேண்டாம், நீ வேண்டாம், உன் படையும் வேண்டாம், எனக்கு இந்த பையன் போதும்ட்டார். ஏன் விஸ்வாமித்திரர் சொன்ன இந்த பத்து வயசு பாலகனை ஏன் போதும்னார்? மிகப்பெரிய சக்கரவர்த்தி தசரதன், நான் வரேன் சுவாமி, என் குழந்தைகள் எது கேட்குறீங்க, அது காட்டுல வந்து எவ்வளவு சிரமப்படும், நான் வரேன் சாமி. அந்த காலத்துல இப்படி இல்லை, குரு கேட்டா தட்ட முடியாது. விஸ்வாமித்திரர் குரு, அவர் கேட்டா அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்ப கெஞ்சுறாரு தசரதன், சாமி தப்பா எடுத்துக்க கூடாது, மன்னிக்கணும், அவன் பாலகன் குழந்தை, அவனுக்கு என்ன தெரியும், அவன் காட்டுல வந்தா சிரமப்படுவான், நான் வரேன் சாமி, நான் எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, என்னுடைய யானைப்படை குதிரைப்படை எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன் சாமி, எத்தனை அரக்கர்கள் வந்தாலும் அடிச்சு துவச்சிருவோம் சாமிங்கிறார். விஸ்வாமித்திரர் நோ, ராமன் தான் வரணும்னு கூட்டிட்டு போறேன். அங்கதான் விதி விளையாடு. ராமனை கூட்டிட்டு போய் என்ன பண்ணாரு? எவ்வளவு வேலைகள் நடந்தது. மாரீசனை ராமன் அடிச்சார். முத முதல்ல மாரீசனை ராமனுடைய அம்புகள் அடிச்சது அங்கதான். அந்த அம்பு மாரீசனை என்ன பண்ணுச்சா, நேரா தூக்கிட்டு போய் கடல்ல போட்டு சுழத்தி சுழத்தி அடிச்சுதான் மாரீசனை. அது யாரு கண்டா? அது யாரு பார்த்தா? மாரீசன் அந்த அம்பு, ராமன் விட்ட அம்பு மாரீசனை நேரா தூக்கிட்டு போய் கடல்ல போட்டு சுழத்தி சுழத்தி அடிச்சிருக்கு. இதை யாரு கண்டா? இத சீதையை தூக்கிட்டு போனப்போ மாரீசன் ராவணன் கிட்ட சொல்றான், ஐயா உனக்கு இந்த உனக்கு இந்த ராமனை பத்தி தெரியாது, ராவணா, உனக்கு இந்த ராமனை பத்தி தெரியாது. இதே மாரிசன் தான் ரெண்டாவது சீதை கிட்ட சீதையை கவர்வதற்காக மானாக வேடம் எடுத்து வந்தான். அந்த மாரிசன் பல வேடங்கள் எடுப்பதுல பெரிய கில்லாடி. அப்ப மாரிசன் ராவணன்ட்ட கெஞ்சுறான், ராவணா உனக்கு அவனை தெரியாது, தர்மத்தின் ஒட்டுமொத்த அவதாரம் ராமன். ஏற்கனவே ஒரு தடவை அவன் விட்டு அம்பு என்ன கடல்ல போட்டு துவச்சு துவச்சு எடுத்தது. இந்த வாட்டி என்னவோ அவன் வெளியே என்ன தேடி போயிட்டான், வெளியே பார்த்திருந்தா என்னை மிச்சம் விட்டுருக்க மாட்டான். தயவு செய்து உனக்கு இந்த ஆசை வேண்டாம் அப்படின்னு மாரிசன் ராவணன்ட்ட கெஞ்சுறான். கேட்டானா ராவணன்? ஆனா ராவணன் கேட்கலையே அப்படிங்கிறத நம்ம யோசிக்க கூடாது. ஏன் ஏன் ஒவ்வொரு காரியத்திற்கு பின்னாடியும் பல காரணங்கள் இருக்கும். எப்படி காட்டுக்கு விஸ்வாமித்திரர் ராமன் தான் வரணும்னு சொன்னதுனால அங்க அகலிகை வாழ்வு பெற்றாள், சீதைக்கு திருமணம் நடந்தது, வில்லை ஒடித்தார் ராமன், எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தது காட்டுக்கு போனதுனால. இதே போல சீதை கவரப்பட்டதிலும் பல காரண காரியங்கள் நடந்தது. சீதையை கவர்ந்திருக்கலன்னு வைப்போம் ராவணன். ராவணை சீதையை கவர்ந்துட்டு போகல, ராமாயணம் உருவாயிருக்குமா என்ன? ராமாயணம் இருக்குமா? இல்ல ராமனுக்கு பேர் தான் வெளியே தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்கவே செய்யாது. அவரும் நூத்தோட நூத்தி ஒன்னாவது அரசரா வாழ்ந்துட்டு போயிருப்பார். சீதையை ராவணன் கவர்ந்துட்டு போய் அவனை மீட்பதற்காக மிகப்பெரிய போர் நடந்ததுனாலதான் ராமாயணமே உருவாச்சு. ராமன் வழிவலத்துக்கு தெரிஞ்சார், இல்லைன்னா தெரிஞ்சிருக்க மாட்டார். அப்போ ஒவ்வொரு காரணத்திற்கும் ஒரு காரியம் இருக்கும். ஒரு காரியத்தை வச்சுதான் ஒரு காரணம். ஒரு காரணத்துக்காக காரியம் இல்லை, காரியத்துக்காக தான் காரணம். அப்போ நமக்கு நடக்கும் எந்த நிலைகளும் நமக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஒரு காரிய காரணத்திற்காக நடக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க அதை புரிஞ்சுக்கணும் எப்பவுமே. புரியுதா நான் சொல்றது? அப்ப ராமாவதாரத்தின் ஒட்டுமொத்த சக்தி இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கிறது. ராமா என்கிற இரண்டு எழுத்தில் உங்களுடைய அத்தனை துன்பங்களும் அறுந்து போய்விடும்னு நான் சொல்லல, பல்லாயிரக்கணக்கான யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் சொல்றாங்க. ராமா என்கிற இரண்டு எழுத்து ஏன் அப்படின்னா நம்ம நினைச்சு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்முடைய இந்திய தேசத்திலே இந்த நாம வழிபாடுங்கிறது நிறைய, ஐயா வழியில, இந்த யோகிகள் இதுல, சித்தர்கள் வழிபாட்டுல எல்லா இடத்துலயும் நாம உச்சரிப்புங்கிறது நிறைய. இந்த நாம உச்சரிப்பால என்னெல்லாம் நடக்குது நீங்க யோசித்து பாருங்க. இப்போ நம்முடைய இந்திய தேசத்திற்கு எதிராக இருந்த நாடுகள் எல்லாம் இப்ப செதஞ்சு சுக்குநூறா போயிட்டே இருக்கு. பாரத தேசம் பாரில் நம்பர் ஒன்னாக வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்ப சமீபத்துல இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய சதி வேலைகளை செய்தது துருக்கி என்கிற ஒரு நாடு. அந்த நாட்டுல இப்ப என்ன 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 நடந்திருக்கு? துருக்கியே தீப்பிடிச்சு எரிச்சிட்டு இருக்கு.
அங்க இருக்கக்கூடிய ஒரு எதிராளி குரூப்பு ஒட்டுமொத்தமா தீ வச்சு எரிச்சிட்டான். நம்முடைய பாரத தேசம் இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுலையும் இவ்வளவு கொரோனா காலகட்டங்கள்லையும் நாம நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்தியாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்த போரிட்ட நாடுகள் எல்லாம் சிதைந்து சின்ன பின்னமாகி சீரழிந்து போய்விட்டது. இலங்கையா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், துருக்கியா இருக்கட்டும், ஈரானா இருக்கட்டும். ஈரான் தேசம் தான் முதன் முதல்ல இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வந்து திருடுக்கு வந்தது. இன்னைக்கு என்னாச்சு? எல்லா தேசங்களும் சுக்கு நூறாய் போய் கிடக்கு. இதுதான் நாமத்தின் வலிமை. நாம் இங்க ஏதோ சரக்குழல் உட்கார்ந்து ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமான்னு பாடிட்டு இருக்கிறோம். இவருக்கு ஒரு வேலை சொல்லி இல்லை நீங்க நினைப்பீங்க. நீங்க உச்சரிக்கிற பாடுகிற ஒவ்வொரு நாமமும் எதிரிகளை பரத்திக்கிட்டு இருக்கு அங்கங்க. நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க இந்த நாம வழிபாடு. இந்த இந்தியா சைனா என்னாச்சு நேத்து தகவல், இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்த சீனா தேசத்துல நேத்து என்ன நடந்தது? அந்த அதிபரையே காணோம், அதிபரை தூக்கிட்டாங்க, தூக்கி வீட்டு சிறையில் அடைச்சிட்டாங்க. சைனா இந்தியா பாகிஸ்தான் மீது தொடுத்த போர் அன்னைக்கு நடந்தது இல்லையா? இப்போ நான்கு நாட்கள் அந்த போர்ல சைனாவே அழிஞ்சு போச்சு. இது யார் எங்கேயா நடக்குமா அதிசயம்? நாம படையெடுத்தது பாகிஸ்தான் மேல, ஆனா அழிஞ்சு போனது சைனா. ஏன்? சைனாவுடைய ஒட்டுமொத்த குட்டம் அதுல வெளிப்பட்டு போச்சு. இவனுக்கு ஒரு டப்பாவும் ஆகாது, எல்லாத்தையும் பாகிஸ்தான்காரன் வாங்கி வச்சதெல்லாம் இந்தியாக்காரன் ஈஸியா அடிச்சுட்டு போயிட்டான். இனி சைனா கிட்ட நம்ம வேலை ஏதோ விலைக்கு வாங்கினா ஒண்ணுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு உலக நாடுகளுக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டுமா, பாகிஸ்தான் என்கிற நாட்டை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு அதை அவங்க நாடா நடத்தல, ஏதோ ஒரு பகுதியா வச்சு அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த ஆயுதங்களையும் அங்க கொண்டு குவிச்சு வச்சிருந்தாங்க. என்னாச்சு? இந்தியா படையெடுத்து போய் அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த ஆயுதங்களை அடிச்சுட்டு வந்துட்டாங்க குடோன்ல. இப்ப அமெரிக்காவும் அல்லாடிட்டு இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, இந்தியாவுக்கு எதிராக இருந்த அத்தனை தேசங்களும் இன்னைக்கு அல்லாடிட்டு இருக்கு, அல்லாடிட்டு இருக்கு. அப்ப இது எப்படி நடந்தது? நம்முடைய நாம உச்சரிப்பு, நாமத்தால் நடந்தது. நம்முடைய நாமம் ராமாங்கிற நாமம், கிருஷ்ணாங்கிற நாமம் உலகம் முழுக்க இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. வெள்ளக்காரெல்லாம் பாடிட்டு இருக்கிறான் நாமத்தை, வெள்ளக்காரெல்லாம் பாடிட்டு இருக்கிறான் ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். ஏன் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு மகிமை? சுவாதி நட்சத்திரம் நிறைய பேர் பிறந்திருக்கலாம், ஆனா சுவாதி நட்சத்திரத்துல சில குறிப்பிட்ட ஆட்கள் பிறந்திருக்கு. ஒண்ணு பகவான் யோகி ராம்சுரத்குமார். ஏன் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு மகிமைன்னா, இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்ததுதான் நரசிம்மர். நரசிம்மர் சுவாதி நட்சத்திரத்துல தான் பிறந்தார். இந்த சுசீந்திரம் பக்கத்துல இருக்கிற இஸ்கான் கோயில் இன்னைக்கு மிகப்பெரிய விழா. அப்போ எல்லாரும் சுவாதி நட்சத்திரத்துல பிறக்கிறதால அதிசயம் கிடையாது. அது பன்னிக்குட்டி ஒன்னோட ஒண்ணு போட்ட மாதிரி, இல்ல பூனைக்குட்டி ஒன்னோட ஒண்ணு போட்ட மாதிரி. ஆனா சுவாதி நட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கேங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணி காட்டணும்னா நாமத்தை சொல்லணும். சொன்னாதான் அந்த மகிமை.
இப்ப நான் கூட தான் ஒரு பெரிய மகானுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், என்ன பிரயோஜனம்? அவர் மிகப்பெரிய மகான், அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போற மகான். அதே ராசி அதே நட்சத்திரம், ஆனா வேற. அப்ப நீங்க பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தை உச்சரிக்கும் போது பகவான் நமக்கு தந்திருக்கக்கூடிய உத்தரவாதம், அதுல ராமாங்கிற ரெண்டு எழுத்தும் வந்துருது. எப்படி ராவுக்கு நமக்கு வந்து நாராயணாவும் மாவுக்கு ஈஸ்வரனும் சேர்ந்த ஒரு உச்சரிப்பு பலன் இருக்கும், அதே போல யோகி ராம் சுரத்குமார்ங்கிறதுக்கு ஒட்டுமொத்த மும்மூர்த்திகளுடைய ஒட்டுமொத்த தேவாதி தேவர்களுடைய பலனும் அந்த நாமத்துல இருக்கு. அதுதான் பகவான் யோகி ராம் சுரத்குமார். இந்த நாமத்தை நீங்கள் ஒரு முறையே உச்சரித்தால் கூட என் தந்தை வந்து உங்களுக்கு வரமளிப்பார், என் தந்தை வந்து உங்களுக்கு ஆசீர்வதிப்பார், என் தந்தையே வந்து உங்களை காப்பாற்றுவார் சொன்ன காரணம் இந்த நாமத்தினுடைய மகிமை. யோகி ராம் சுரத்குமார்ங்கிற பெயரை ஒரு முறையேனும் தன்னுடைய வாழ்க்கையில் உச்சரிப்பவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் பகவான். அப்ப இந்த நாமத்தை நீங்கள் விடாமல் ஜெபிக்கும் போது உங்களுக்கு வேற எந்த பிரார்த்தனையும் தேவையில்லைங்கிறார் பகவான். எந்த வழிபாடும் தேவையில்லை, எந்த பிரார்த்தனையும் தேவையில்லை, ஹோமமும் தேவையில்லை, யாகமும் தேவையில்லை, தவமும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இந்த நாமத்தை மட்டும் நீங்கள் உச்சரித்துக் கொண்டே இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மிக அழகாக சிறப்பாக மாறும் என்பது எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய வாக்கு, அவருடைய வாக்கு, திருவாக்கு.
அப்படியா சார்? சரி, நாளைக்கு எத்தனை நாளைக்கு என்ன வந்து பாரு.
இறை அவதாரங்கள் போய் சொல்லுமா? இறை அவதாரங்கள் போய் சொல்லுமா? சொல்லாது.
கொடு.
அப்ப அவங்க நமக்கு தந்திருக்கிற உத்தரவாதம் இந்த யோகி ராம் சுரத்குமார்ங்கிற நாமத்திலே நாம அடைய வேண்டிய நன்மைகளை குறித்து சொல்லியிருக்கிறார்.
பார்த்துட்டு சார்ஜ் பண்ணணும்னு சொல்லு.
யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத்.
இன்னைக்கு என்ன வேலை நாளைக்கு வவ்வால்.